Hi friends, welcome to Logimawithkonduma. நாங்கள் வந்து பம்பன் சாமி கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே நடந்த அதிசயத்தை நாங்கள் என்னென்னு சொல்கிறதே தெரியல, நீங்களே பாருங்கள். இதை பற்றி ஏதாச்சும் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் அன்றைக்கி போன நாள் வந்து பௌர்ணமிங்க. பௌர்ணமின்றதுனால ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அதனால் போயிருந்தோம். பார்த்திங்கன்னா புளியங்காய் நிறைய காய்ச்சிருந்தது. ஸோ அதை பார்த்துட்டு இந்த பக்கம் போயிட்டு கோயிலில் கொஞ்ச நேரம் உட்காரலான்ட்டு மண்ணில் உட்காந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா இந்த நாயை பாருங்கள். ஒருத்தர் வந்து பிஸ்கெட் போடுறாரு அந்த நாய்க்கு சாப்பிட்றதுக்கு.
அது தெரியுது பிஸ்கெட்லாம் சாப்பிடக்கூடாது.
அது என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். நாங்கள் கூட சரி ஏதோ சும்மா பண்ணுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம்.
லோகி, வாசனையே வராத அளவுக்கு வச்சு மூடுதுடா அது.
இல்லை, வயிறு ஃபுல்லாக அப்புறமா வந்து சாப்பிடலாம்னு மூடுறாரா?
அதான்.
ஏய், நீ பாரு, உன் இதுல ஃபோனில் நாயே தெரியல நாயே. ஏய்,
இது அடையாளமா கண்டுபிடிச்சிச்சு. ஐயோ, எல்லாம் மூடி வைக்கிறாங்களா?
பசி இருக்கும்போது ஒரு சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா மோப்ப சக்தி ஜாஸ்தியாக இருந்தால் நாய் கூட தான் சாப்பிடும்.
இப்போ பாருங்கள், அவரே தான் திரும்பவும் பிஸ்கெட் போடுறாரு.
வச்சிருக்கா.
திரும்பவும் அதே மாதிரி தான் மூடி மூடி வைக்கும்.
என்னடா ஆச்சு இவங்களுக்கு? அதேதான் பண்ண. பிஸ்கெட்லாம் சாப்பிடக்கூடாது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
டேய் மதி தள்ளுறா.
இப்போ அடுத்ததாக வந்து அங்கே ஹரிஷ் போடுறான். ஹரிஷ் போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கெட் அது பார்த்துட்டு ஒன்றுமே பண்ணாது, அப்படியே விட்டுரும்.
டேய் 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 கிட்ட போடா.
பொறுமையா போடு ஹரிஷ், முழுசா போடுறா, பயப்படுறான்.
நீ போட்டதை சட்டை கூட பண்ணல.
மதிங்க வா மதி. ஏய் ஏண்டா அவங்க போட்டா மட்டும் அப்படி பண்ணுதோ?
என்னடி அவங்க மட்டும் கோபுரம் காட்டுச்சு.
அம்மா, நீ கொடுக்குறது எனக்கு வேணாம் வேணாம்டான்னு மூடி விட்டுருச்சு போல இருக்கு. இதுக்கு மூணு
இங்கே பாருங்க, நாங்கள் போட்ட பிஸ்கெட்டெல்லாம் வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு அப்படியே விட்டுடுச்சு. அவர் எத்தனை நாய்க்கு போட்டாலும் எல்லாமே இப்படி தான் மூடி மூடி வைக்குதுங்க. அது பார்த்து எங்களுக்கு எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது எங்களுக்கு. ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் விளையாடிட்டு
பாவமே பிஸ்கட் போடுறது.
அப்படியே படுக்கணும் போல தான் தோணுது.
ஏய் அவனால ஒண்ணு அப்பப்பா புளியா ஒரு ஏழு சொல்றீங்களா?
என்னடா
ஏய் ஆமா, எனக்கு இப்ப புளிப்பா ஒரு புளியங்காய் வேணும்டா.
அறக்கலாம் முடியாதா விட்றா.
ஏய் ஹரி,
இந்த இடத்த மட்டும் பிடிச்சிக்கிட்டாலும் வந்துடும்.
அழகண்டா அழகண்டா
இதோ இது எல்லையை மட்டும் பிடிச்சிருந்து வந்துடும்.
ஏய் அதை பிடிச்சி தாவுனாலே உனக்கு கிடைக்கும். மறுபடியும்
பாவம் பாவம்.
புளிப்பா புளியங்க அப்படின்னு ஒரு பாட்டு போட்டு புளியா மரத்தை.
புறாடி.
ஒவ்வொரு மரத்துலேயும் புறா மூலியமாகவும் சித்தர்கள் வடிவத்தில் உருவாகும் தெரியுமா?
புடிச்சு புட்டேன் புடிச்சு புட்டேன்.
என்னடா சொல்லிட்டு இருக்கு?
வா, எங்கே இருக்குது? இது ஓகே தான்ல. மாங்காய் வார்த்தை மாதிரி அறுத்துடலாமா?
அருங்கடா அருங்கடா.
எங்கே இங்கே பாருங்க, பக்கத்தில் உட்காருங்க. முருகா வேலவா
அதான் சொன்ன அங்க இருக்கு, அது எட்டும்.
எங்க இருக்கு? ஐயோ
தூக்குடா பாகுபலி.
தலைக்கு மேல பாரு, நேரா பாரு. கண்ணு குத்தி பாரு, அதுதான் காயாரடா.
அப்பா மட்டும்
ஏய் இங்க ஒரு பெருசு
ஏ அப்படியே அறுத்து கையில எடுத்துட்டு வரணும், வீடியோல காட்டணும்.
ஏய் பச்சை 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 பச்சை
ஐயோ வா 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 பயமா இருக்கு.
போதவா? தூக்குறவங்க பயமா இல்ல, உனக்கு பயமா இல்ல?
இருடி, வாய்ஸ் கேப்சர் ஆகட்டும்.
அப்பா
போதுமாடா.
சட்டை போச்சு அங்க,
ஐயோ இறக்கிடுங்க பாப்பா, பயமா இருக்கு.
உர்றா, அதை உர்றா, தலையை உர்றா.
ஏய் ஹரி, பாரு பச்சை இருக்குது பாரு, எடு ஹரி, கீழே விழுந்து எடு அடிச்சது.
ஐயோ
காட்டு.
கூட்டத்துக்கு சாட்ட மாட்டாங்க தான் நினைக்கிறேன்.
ஏய் சாமி ஒளிச்சு வச்சுக்கிறேன். ஏய்
அதையும் காட்டுங்க. இருடி, வீடியோ எடுத்துட்டு தரேன்.
ஏய் ஐயோ கடவுளே.
அவ அரக்கமா.
ஒரு தப்பு பண்ணிட்டாங்க.
போச்சா?
பணம் வந்துச்சு.
ஐயோ.
சந்தியா போதும் சந்தியா.
ஊருக்கு பார்த்து பெருசு பெருக்கி வெளியே.
யாருக்கெல்லாம் இது என்னன்னு தெரியும்? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
மதி மானா ஆச்சுரே.
அரா அரா.
குடு. அரங்க வீட்டுல போய் சாப்பிடலாம். பியூரா வளர்ந்துருக்கு பாரு, இதெல்லாம் சூப்பரா இருக்கும்.
காட்டு.
மற்றதெல்லாம் கலப்படம் பண்ணி வளர்க்குறாங்களா மரத்தில்? சொல்லணும்னு சொல்லி.